திறப்போம் திறப்போம் கள்ளுகளை திறப்போம். காப்போம் காப்போம் தமிழக மக்களை காப்போம். காப்போம் காப்போம் தமிழக மக்களை காப்போம். வாழ்க சுதேசி வணிகம், வாழ்க சுதேசி வணிகம்.
ஒழிப்போம் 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 கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். திறப்போம் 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 கள்ளுக்கடைகளை திறப்போம். காத்திடி காத்திடி தமிழக மக்களை காத்திடி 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 தமிழக மக்களை காத்திடி. திறப்போம் திறப்போம் கள்ளுக்கடைகளை திறப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம் கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம். திறப்போம் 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 திறப்போம்.
சென்னையில வந்து ராஜரத்ன ஸ்டேடியத்துக்கு நடந்துட்டு இருக்கு. மதுரையில மைக்கேல் ராஜ் தலைமையில நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து கள்ள சாராயத்தை ஒழிக்கணும். அது ஒழிக்க முடியல கவர்மெண்டால. அவங்களுக்கு கொடுக்குற பத்து லட்சம் வந்து ரொம்ப தப்பான, அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி, கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுக்கு சரி நம்ம இருந்தாலும் பரவாயில்ல செத்தாலும் பத்து லட்சம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு கள்ள சாராயம் சாராயம் குடிக்கிறவங்க. அதனால அதை வந்து கண்டிப்பா முதல்ல தடுக்கணும். அதுக்கு பதிலாக கள்ளுக்கடை வந்து அரசாங்கமே எடுத்து நடத்தணும். அரசாங்கம் ஏற்கனவே கள்ளுக்கடை நடத்தியிருந்தது, ஆனா புதுசு இல்லை, ஏற்கனவே நடத்தி எம்ஜிஆர் எம்ஜிஆர் அரசாங்கத்துல. அதனால அதுல வந்து கண்டிப்பா வந்து கள்ளுக்கடை வந்து திறக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லா அரசாங்கமே திறக்கணும். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. அதனால நல்லதுதான், உடம்புக்கு நல்லதான், கெடுதி எதுவும் கிடையாது. கள்ளு கடை திறக்கிறதுனால பனைமரங்கள்லாம் தமிழ்நாட்டுல அதிகமாகும், விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் வரும். தமிழ்நாடு அரசுக்கும் வருமானம், விவசாயிகளும் வாழ்வாங்க, அவங்களோட பாதிப்பும் எதுவும் இருக்காது. அதனால கள்ளுக்கடை திறக்கணுன்றது தான் எங்களுடைய முழுமையான ஆதரவு. கள்ளுக்கடை திறக்கணும், அப்பதான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும். அதே மாதிரி படிப்படியா டாஸ்மார்க்கும் குறைச்சிட்டே வாங்க. அதுக்கு பதில் மது குடிக்கிறவங்களுக்கு வந்து மது மறுவாழ்வு மையம் திறந்து அவங்கள வந்து மது குடிக்க விடாம எப்படி எப்படி பண்ணணும்ன்றதுக்காக அதுக்காக அங்க மறுவாழ்வு மையம் வந்து நிறைய ஆரம்பிங்க. அவங்க வந்து அதை குடிக்கணுன்ற அவசியமே இல்லை. குடிக்காம எவ்வளவு பேர் வாழ்றாங்க, எவ்வளவு பேர் வாழ்ந்துருக்காங்க. இல்ல குடிக்கிறது வந்து என்னென்ன தவறு, அதனால குடும்பம் எவ்வளவு பாதிக்கின்றதை வந்து அரசாங்கம் வந்து அதுக்கான பள்ளிக்கூடம் மாதிரி திறந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுங்க, கிளாஸ் எடுக்க அதுக்கு செலவு பண்ணுங்க. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சவங்க செத்தவங்களுக்கு எல்லாம் பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு அது அதுக்கு செலவு பண்ணி தமிழ்நாட்டு மக்களை வாழ வைங்க. இளம் விதவைகள்லாம் தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறாங்கன்னு ஒரு டைம் ஒருத்தர் சொன்னாங்க. இப்ப அங்க அந்த அம்மா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. இளம் விதவைகள் இன்னும் அதிகமாயிட்டே தான் வராங்க. இப்ப கள்ளச்சாராயத்துல குழந்தை பிறந்த குழந்தை குழந்தையோட வந்து வந்து பத்து லட்சம் வாங்கி போறாங்க. அதெல்லாம் எவ்வளவு கஷ்டமான பக்கத்து கஷ்டமான இருக்கு. அதனால அதை தடுக்கிறதுக்கு வந்து அது வந்து கள்ளு சாராயம் தான் இல்ல, சாராயம் பிராண்டி விஸ்கி குடிச்சாலும் எல்லாரும் சாக தான் செய்யறாங்க. அதனால வந்து அதனால வந்து போதக போதை தான் அதான் அதோட மோசம் வந்து கஞ்சா, அபின், கொக்ரைன் அது மாதிரி நிறைய தமிழ்நாடு தான் இந்தியா உலகத்துக்கே மா மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு தமிழ்நாடு. அதனால அது வந்து ஒ- முழுமையா அதை செய்யறவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா வந்து தெரியாம இருக்காது. அவங்கள வந்து முழுமையா பயங்கரமான தண்டனை கொடுத்து அவங்கள வந்து இது பண்ணணும். அதே மாதிரி ரவுடிங்க எல்லாம் அங்கங்க குத்தி கொலை வெட்டு குத்துன்றாங்க. அவங்களெல்லாம் என்கவுண்டர் பண்ணுங்க. என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணா மட்டும்தான் இதுக்கு தீர்வு. ரவுடிகளை கொலை பண்ணலன்னா அவங்க பாட்டு கத்தி சுத்தி தான் இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் பெரிய தலைவர், தமிழ்நாடு தலைவரை அவரே கொலை பண்றாங்க. சாதாரண வந்து ஒரு ஆறு பேர் வந்து கொலை பண்றாங்க. அவர் கையில கன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்பயே அப்ப இதெல்லாம் தெரியாம நடக்காது, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. அதனால வந்து அதெல்லாம் வந்து கரெக்டா பண்ணுங்க, கரெக்டான ஆளை பிடிங்க. இதுல அது வரைக்கும் அது சரியான ஆள் பிடிக்கிறா. இவங்க சம்பந்தப்பட்டமா எட்டு எட்டு ஆறு ஆறு பேர் தான் வந்திருக்காங்க அன்னைக்கு கொலை செய்யற இடத்துல. ஆனா எட்டு பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க வந்து தானா வந்து. இதெல்லாம் தவறா. யார் கரெக்டா பண்ணாங்கிறது சிபிஐ கொடுங்க. எல்லாம் உங்களால முடியலன்னா சிபிஐக்கு எல்லா விசாரணையும் கொடுத்து முழுமையா எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து நி- இது பண்ணுங்க, சரி பண்ணுங்க. நன்றி, வாங்க.